Chennai புழல் சிறையிலிருந்து தப்பிச் சென்ற பெண் கைதி ஜெயந்தியை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியிடம் கேட்கலாம். சுப்பிரமணியன், தப்பிச் சென்ற பெண் கைதி தற்பொழுது மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
புழல் சிறையில் இருந்து தப்பிச் சென்ற பெண் கைதியான ஜெயந்தியை பெங்களூரில் வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கடந்த பதிமூன்றாம் தேதி புழல் சிறையின் பெண்கள் சிறை வார்டு பகுதியில், அதாவது பார்வையாளர் கூடிய பகுதியில் இருந்து பெண் கைதி ஜெயந்தி தப்பிச் சென்றார். இது தொடர்பாக புழல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். அதே போல ஜெயந்தியுடைய பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களில் விசாரணை என்பது நடத்தப்பட்டிருந்தது. பெங்களூரு கொள்ளைக்காரியாக இருந்து வரக்கூடிய ஜெயந்தி தப்பிச் சென்றது குறித்து ஏற்கனவே சிறை வார்டன்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தப்பிச் சென்ற ஜெயந்தியை பிடிப்பதற்காக இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பெங்களூரு விரைந்து சென்றது. இதையடுத்து அவருடைய உறவினர்கள், குடும்பத்தினருடைய தொலைபேசி எண்களை ஆய்வு செய்து அவர் இருக்கக்கூடிய பகுதியை கண்டுபிடித்தார்கள். பெங்களூர் விமான நிலையம் அருகே வைத்து ஜெயந்தியை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து அவர் சென்னை கொண்டு வரப்பட்டு விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது.
புழல் சிறையிலிருந்து தப்பிச் சென்ற பெண் கைதியை போலீசார் பெங்களூரு விமான நிலையத்தில் கைது செய்துள்ளனர். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சுப்பிரமணியன்.